அனைவருக்கும் வணக்கம். 26/5/2025 69வது T20 PBKS vs MI. பிபிகேஎஸ்ல யார் யார் பாசிபிள் லெவன்ஸ்னு பார்த்தீங்கன்னா P Arya, P Singh, J Inglis, Shreyas Iyer, Wadhera, Shashank Singh, M Jansen, Stoinis, Omarzai, H Barrar, Arshdeep Singh, P Dube இவங்களாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. எம்ஐயில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா Rickelton, Suryakumar Yadav, Tilak Varma, Rohit Sharma, Naman Dhir, Will Jacks, Hardik Pandya, Santner, Deepak Chahar, Trent Boult, Bumrah, Karan Sharma இவங்கெல்லாம் விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பஞ்சாப்ல யார் யார் பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பி சிங் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. பி ஆர்யா வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஜே இங்கிலீஷ் வந்து செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸ்ரேயஸ் ஐயர் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். சசாங்க் சிங் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட்டிங் அந்தளவுக்கு இருக்காது. ஆன்சன் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸ் தான். செகண்ட் பவுல் பண்ணார் வேணால் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவுலிங் அந்த அளவுக்கு இல்லை. ஸ்டோயினிஸ் வந்து செகண்ட் பேட் பண்ணால் டெத்தில் ரன் அடிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி டெத்தில் ஓவர் போட்டார்னா விக்கெட்டும் ஒரு விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஓமர் ஜாய் வந்து ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் பவுலிங் விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஹெச் பாரர் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு பவுலிங் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஹர்தீப் சிங் செகண்ட் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பி தூபே வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. மும்பையில் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிக்கல்டன் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவார். சூரியகுமார் யாதவ் ஃபஸ்ட்டு பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுவார். செகண்ட் பேட் பண்ணாலும் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். திலக் வர்மா செகண்ட் பேட் பண்ணால் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரோஹித் சர்மா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. நமன்தீர் ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் கேப்டனாக கூடிய சான்ஸ் இருக்குது. Will Jacks first bat பண்ணால் நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. செகண்ட் பேட்டிங் ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக இருக்கும். ஹர்திக் பாண்டியா ஃபஸ்ட்டு பேட் பண்ணாலும் செகண்ட் பேட் பண்ணாலும் ஓரளவுக்கு நல்லா விளையாடுறதுக்கான சான்ஸ் இருக்குது. பவுலிங் பண்ணாருன்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதாவது செகண்ட் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. சாண்ட்னர் வந்து செகண்ட் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. தீபக் சகர் ஃபஸ்ட் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ட்ரெண்ட் போல்ட் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் பவுல் பண்ணார்னா டெத்தில் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. அது போக முன்னாடி பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணார்னா விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. பும்ரா வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. செகண்ட் பவுல் பண்ணார்னா ஒரு ஆவரேஜ் பர்ஃபார்மன்ஸாக தான் இருக்கும். கரண் சர்மா ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. அதிக விக்கெட் யார் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா பஞ்சாப்ல வந்து ஓமர் ஜாய் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எம்ஐயில் வந்து கரண் சர்மா இல்லை செகண்ட் பவுல் பண்ணார்னா ட்ரெண்ட் போல்ட், ஃபஸ்ட்டு பவுல் பண்ணார்னா பும்ரா. இந்த மூணு பேரில் யாராவது ஒருத்தர். அதாவது கரண் சர்மா வந்து ஃபஸ்ட்டு பவுல் பண்ணாலும் செகண்ட் பவுல் பண்ணாலும் கேப்டனா கூடிய சான்ஸ் இருக்குது. கரண் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா அதே விக்கெட் எடுக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. 6/5/2025 69வது T20 PBKS MI இந்த ரெண்டு டீமுக்கும் நடக்கிற மேட்ச்சில் எந்த டீம் வின் பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம வின்னிங் ப்ரெடிக்ஷன் வந்து எம்ஐ தான்.